கவனிங்க, நீங்களும் நானும் செய்த கிரியையின் பலன் முட்செடி. நீங்களும் நானும் செய்து கொண்டிருக்கிற கிரியைகளுக்கு பலன் என்னது? முள்ளு. நீங்க அதை தான் அனுபவிக்கிறீங்க, நான் அதை தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறேன். காஞ்சொறி என்னுடைய கிரியைகளுக்கு தக்க பலன். சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிற சகல கிரியைகளுக்கு என்ன உண்டு? பலன். நீ வேலை செய்தால் கூலி பெறுவாய். கூலி இல்லைன்னா எதுக்கு வேலைக்கு போறேன்? ஒருத்தன் போகவே மாட்டான். வேலைக்கு போகிறீர்கள், அந்த மாதத்தினுடைய சம்பாத்தியம் உங்களுக்கு தேவை. அப்போ ஒரு காரியத்தை நாம் செய்கிறோம், அந்த காரியத்திற்கு பலன் முள், அந்த காரியத்திற்கு பலன் காஞ்சுரி. ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு பதிலாய் நான் தேவதாரு விருட்சத்தை கொண்டு வந்து வைக்கிறேன். சார், நான் செஞ்சது அது இல்லைங்களே, நான் விதைச்சது இது இல்லையே, நான் செஞ்சதுக்கு இதுதானே கிடைச்சிருக்கணும் நியாயமா? அதனால தான் சொல்றாரு, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் என்ன செய்யும்? முளைக்கும். அடுத்தது என்னது? காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி முளைக்கும். உங்களுக்காக எனக்காக அல்ல, இது என் அப்பன் இயேசுவுக்காக. அல்லேலூயா. என்னை தன் ஜீவனை கொடுத்து மீட்டு அழிவில் இருந்த என்னை ஜீவனோடு வைத்திருக்கிறதற்காக தன் இரத்தத்தை சிந்தி என் பாவங்களை எல்லாம் கழுவி என் பாவத்தின் தோஷங்களை எல்லாம் மாற்றி என்னை வைத்திருக்கிறதற்காக. மேலுள்ள வசனம் சொல்லுகிறது. மேலுள்ள வசனத்தை வாசிங்க சீக்கிரம்.
நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு, மகிழ்ச்சியாய் புறப்பட்டு.
நீங்கள் என்ன செய்யணுமா? ஒரு இடத்துல இருந்து புறப்படுகிறார்கள். இதை தியானிக்க ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். என்ன ஆண்டவரே, இந்த அதிகாரம் முழுவதற்கும் தலைப்பு என்ன தெரியுமா? Invitation to the abundance life. ஒரு நிறைவான வாழ்வுக்குள்ளே வருவதற்கு அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார் இந்த காலை வேளையிலே. பிரதர், சிஸ்டர், தம்பி, நல்லா கவனி. உன்னுடைய நிறைவான வாழ்வுக்குள்ளே குறைவில்லாத மிகுதியான, நிறைவுன்றதை விட மிகுதி நிறைந்த, எல்லாத்திலையும் மிகுதியானது இருக்கிற வாழ்க்கைக்குள்ளே வரும்படிக்கு அழைப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். தான் அந்த ஏசாயா 55-ஆம் அதிகாரம். நான் அதை வாசிக்கும் போது கொஞ்சம் யோசிச்சிட்டேன். ஆண்டவர் என்ன மிகுதிக்குள்ளே அபண்டன்ஸ் லைஃப் வரும்போது இந்த உலகத்தை விட உம்மிடத்திலே வருவது தானே, அங்கதானே நிறைவான மிகுதியான வாழ்வு நமக்கு. அப்ப குழம்பி கொண்டு இருக்க பொழுது ஆவியானவர் சில திருஷ்டாந்தங்களை காண்பித்து இந்த 12ஆம் வசனத்துக்கு ஒரு பதில் கொடுத்தார். வாசிங்க அதை.
நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு,
மகிழ்ச்சியாய் புறப்பட்டு
சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள்.
சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். எங்கிருந்து?
உன்னுடைய வனாந்திரத்திலிருந்து. சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, சொல்லுங்க. சரி, இது புரியணும்னாக்க இன்னொரு வசனத்தை வாசிங்க. ஏசாயா 41:19-20. ஏசாயா 41:19-20. அவர் இந்த செடிகளெல்லாம் எங்க போய் நாட்டுறாராம் பாருங்க, வாசிங்க.
வனாந்தரத்திலே கேதுரு
வனாந்திரத்தில் கேதுரு மரங்களையும் சீத்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன்.
மரங்களையும் சீத்தி மரங்களையும் மிருது செடிகளையும் ஒலிவ மரங்களையும் நட்டு அவாந்தர வெளியிலே தேவதாரு விருட்சங்களையும் பாய்மர விருட்சங்களையும் புன்னை மரங்களையும் உண்டு பண்ணுவேன். கர்த்தருடைய கரம் அதை செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து
கர்த்தருடைய கரம் அது செய்தது என்றும் இஸ்ரவேலின் பரிசுத்தர் அதை படைத்தார் என்றும் யாவரும் கண்டு உணர்ந்து சிந்தித்து அறிவார்கள்.
சிந்தித்து அறிவார்கள்.
அல்லேலூயா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அங்கே நாட்டப்பட்ட மரங்கள் எதுவும் அந்த இடத்துல விளையக்கூடியது அல்ல. சம்பந்தம் இல்லாத இடத்துல கொண்டு போய் அதை என்ன செய்திருக்கிறார்கள்? நட்டு வைத்திருக்கிறார்கள். அது நிச்சயமா என்ன செய்யாது? கனி கொடுக்காது, கனி கொடுக்காது. ஆனால் அங்கே கனி கொடுக்கிறது என்றால் இது என்ன ஆச்சரியம்! இது என்னது? இது என்ன ஆச்சரியம்! இது இயற்கைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது. இது இயற்கைக்கு எப்படி இருக்கிறது? அப்பாற்பட்டதாக இருக்கிறது. அப்போ தெய்வம் ஒருவர் இருக்கிறார். இதை நட்டவன் சாதாரண ஆளு கிடையாது. எதையும் எந்த இடத்துலையும் செய்ய வைக்கிற, அதை நிரூபித்து காண்பிக்கிற ஒருவர் இருக்கிறார் என்பதுதான். அதுதான் இந்த வார்த்தையில் நம்ம 55ஆம் அதிகாரம் 13 சொல்லுது. என்னது? அது அவருக்கு கீர்த்தியாக, அது அவர்களுக்கு கீர்த்தி, ஃபார் his name, அவருடைய நாமத்தின் நிமித்தம். ஏன் உங்களை என்னையும் எங்கேயோ முட்செடி விளைவிக்கிற நம்மை, காஞ்சொரிகளுக்கு பாக்கியம் பெற்ற நம்மை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். காரணம் தம்முடைய நாமத்தின் நிமித்தம். சத்தமா சொல்லுங்க. சார், நான் நடக்க வேண்டியது முட்களின் பாதை. நான் நடந்தா முள் என்னைய கிழிக்கும். காஞ்சொரிகள் அந்த இலைகள் படும் பொழுது என் சரீரத்திலே காயம், வேதனையை உண்டாக்கும், அரிப்பை உண்டாக்கும், வியாதியை கொண்டு வரும். இதுதான் என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய லைஃப் ஸ்டைல். நான் என்னுடைய லெவல் அதுதான், என்னுடைய லெவல் அதுதான். என்னை பார்க்கும்போது மக்கள் இன்னைக்கு நான் எந்த லெவல் யோசிக்கிறாங்களோ அதுதான். உண்மையோ பொய்யோ நிஜமோ அதெல்லாம் கிடையவே இல்லை. நான் எந்த ஸ்டாண்டர்டு அப்படின்னு மக்கள் என்னை பார்த்து கணிக்கிறானோ அந்த லெவல் தான்.
ஆனால் ஆண்டவர் என்னை அப்படி பார்க்கவில்லை. எனக்கு என்ன சொல்றாரு? முட்செடிக்கு பதிலாக தேவதாரு உன்னை நான் மாத்துறேன், நான் வாக்கு பண்ணியிருக்கேன், உன்னை நான் என்ன செய்ய போறேன்? செய்ய போறேன். அது எதுக்கு தெரியுமா? அவருடைய கீர்த்திக்காக, அவருடைய நாமத்து நிமித்தம், அவருடைய நாமம் உயர்த்தப்படுகிறதற்காக. சொல்லுங்க ஹல்லேலூயா, சொல்லுங்கய்யா ஹல்லேலூயா. அது நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் வைப்பா பாருங்க. ஆமென். இன்னைக்கு நீங்களே அடையாளம். 1ஆம் தேதி வாசிக்க நாங்கள் தியானிக்கும் போது அடையாளங்களை கர்த்தர் கொடுப்பார் என்று தியானித்தோம். இப்போ நாம் தான் வரும் தலைமுறைகளுக்கு அடையாளம். சத்தமாக சொல்லுங்க, எத்தனை பேர் விரும்புகிறீர்கள்? வரும் தலைமுறைகளுக்கு நம்மை பார்த்து, நம்மை காட்டி, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருடைய பேரை சொல்லி, இவங்க இப்படி வாழ்ந்தாங்க, இப்படி செஞ்சாங்க, கர்த்தர் இப்படி அவர்களோட இருந்தார், அப்படி நிரூபித்து காண்பித்தார், இப்படி உயர்த்தினார், கடைசி வரைக்கும் அப்படி இருந்தார்கள் என்று சொல்லி அடுத்த தலைமுறைக்கு உங்களை அடையாளமாய் கர்த்தர் வைப்பார். காரணம் அவருடைய நாமத்தின் நிமித்தம், அவருடைய நாமம் கீர்த்தி பெறும்படியாக. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. 12வது வசனம், நீ